ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஆறாவது பாசுரம். ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொரும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொரும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொரும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்தே. ஞானம் கனிந்த நலங்கொண்டு நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். மாதவன் நம்முடைய பெருமான் இருக்கானே, அவன் என்ன பண்ணுவார்? ஞானம் கனிந்த நலங்கொண்டு நைபவர்க்கு, நைந்த சம்சார வாழ்க்கையில் நைந்து போயிருப்ப இருப்பவர்களுக்கு பரபக்தி பரஜான பரம பரமபக்திக்க ஸ்வபாவமாம் குருஷ்வ அப்படின்னு நம் அப்படின்னு எம்பெருமானார் சொன்னார். அது மாதிரியாக ஞானம் கலந்த நலங்கொண்டு இவைகளெல்லாம் ஒன்று கிட்டின அப்புறம் புரிஞ்சுதா? பரபக்தி பரஞான பரமபக்தின்னு ஒரு ஒரு ஸ்டேஜாக போய் அந்த பரமபக்திங்கிற ஸ்டேஜ் வர வரலையும் தான் அந்த ஞானம் கனிந்த நலங்கொண்டு நைபவர்க்கு நாடொரும் வானம் கொடுப்பது மாதவன். மோட்சத்தை பெருமாள் இப்படி தான் கொடுப்பார், நேராக கொடுத்துட மாட்டார். எல்லாம் உம்முடைய பக்தி எப்படி பரமபக்தி ஆகணும், பரபக்தி பரஞான பரமபக்தி லெவலுக்கு வந்த அப்புறம் தான் உங்களுக்கு மோட்சம் கிட்டும். அதைத்தான் அப்படி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனடா? அது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இது மாதிரி பக்குவமான பக்தி உடையவர்களுக்கே முதல்ல ஞானம் இருக்கணும், அதுக்கப்புறம் பக்குவமான பக்தி இருக்கணும். இதெல்லாம் கருத்தில் வச்சுட்டு தான் இந்த சம்சாரிகளுக்கு மாதவன் வந்து மோட்சம் கொடுப்பார்.
இவர் இருக்கிற ராமானுஜர் என்ன பண்ணுவார்? வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த ராமானுசன். இந்த ராமானுஜர் இருக்கிற அவர் என்ன பண்ணார்? என்னுடைய மனத்தில் இருந்த ஈன எண்ணங்களை எல்லாம், ஈன செயல்களையெல்லாம், ஈன வினைகளையெல்லாம் விரட்டினார். கடிந்த ராமானுசன், நானும் மகா பாபிஷ்டி, என்னுடைய மனத்தில் இருந்த ஈனங்களை எல்லாம் கடிந்தார், களைந்தார் ராமானுஜர். அவர் தன்னை எய்தினர்க்கு, தன்னை அடைந்தவர்களுக்கு தானம் கொடுப்பது, தானம்ங்கிறதுனா ஸ்தானம், அதாவது மோட்சம் கொடுப்பதுன்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. தானம் கொடுப்பது தன் தகவென்னும் சரண் கொடுத்து, தன்னுடைய கருணை என்பதையே அவர்களுக்கு புகலிடமாக கொடுத்து மோட்சத்தை கொடுத்துருவார். வேற ஒன்றும் பண்ண மாட்டார். நீங்கள் பக்தி வேணும், உனக்கு ஞானம் இருக்கா, அந்த மாதிரி எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது. எக்ஸாமெல்லாம் பண்ண மாட்டார் ராமானுஜர். நேர் வாரம் என்னுடைய திருவடியை அடையும், என்னுடைய கருணை இருக்குது உண்மை மேலே, உமக்கு மோட்சம் கிட்டியாயிற்று அப்படின்னு சொல்லிவிடுவார். அவருக்கு இந்த ஞானம் கலந்த நலம் இதெல்லாம் இருக்கான்லாம் பார்க்க மாட்டார். புரிஞ்சுடா? எம்மை அடை எம்மை அடைந்தீர், எம்முடைய கருணை உமக்கு கிட்டியது, உமக்கு இப்பொழுது கிட்டப்போகிறது வைகுந்தம் மோட்சம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிடுவார் அப்படின்னு அர்த்தம். பெரியவா அர்த்தம் எழுதியிருக்கிற போது வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த ராமானுசன். இந்த ராமானுஜர் உண்மையாக என்ன பண்ணார்? அந்த ஞானம் கலந்த நலங்கொண்டு மாதவனை அடைஞ்சார். அவருக்கெல்லாம் இருக்குது என்ன பரபக்தி பரஞான பரமபக்திக்கு சுபாவம் மாம் குருஷ்வ அப்படின்னு இதெல்லாம் அவருக்கு கனிந்த பக்தி இருக்கிறது, பக்குவமான பக்தி இருக்கிறது மாதவன் மேலே. அதை வச்சுண்டு அவருக்கு கிடைத்த பெருமானுடைய அருளை வச்சுண்டு நமக்கெல்லாம் சுலபமாக மோட்சத்தை தானம் கொடுக்கும், மோட்சத்தை கொடுப்பவர் ராமானுஜர் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? இப்போ பெருமாளை கஷ்டப்பட்டு சேவிக்கிறத விட ராமானுஜர் திருவடியில் விழுந்து சுவாமி என்னை ஏற்றுக்கொள்ளும், நான் அவ்வளோ இது இல்லை, நல்லவன் இல்லை அப்படின்னு சொன்னால் போதும், தன்னுடைய கருணையினால் உமக்கு மோட்சம் கிட்டுங்கிற மாதிரி சொல்கிறார் திருவரங்கத்தமுதனார். சேர்ந்து படிக்கலாமா? ஞானம் கலிந்தனங்கொண்டு நாடொரும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன். வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர்க்கு தானம் கொடுப்பது தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. தன்னுடைய தகவுன்னு தன்னுடைய கருணை என்பதையே வருபவர் தன்னை அடைபவர்களுக்கு அடைக்கலமாக கொடுத்து அவர்களுக்கு மோட்சம் கிடைப்பா கிடைக்கும்படியாக செய்கிறார் ராமானுஜர். இதான் அந்த பாசுரத்தை அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.